ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். திருக்குறளை ஏன் உலக பொதுமறைனும் திருவள்ளுவரை முதற்பாவலர் பொய்யில் புலவர்லாம் ஏன் சொல்கிறோம் அப்படின்னு தெரியுமா? அவர் எந்த குறள்லையுமே எந்த மதத்தையோ இல்லை எந்த நாட்டுக்கோ எந்த மொழிக்கோ ஏன் ஆண் இப்படி இருக்கணும் பெண் இப்படி இருக்கணும்னு பிரித்து எழுதவே இல்லை. அவர் மட்டும் இல்லை, அவரை மாதிரி எத்தனையோ பெரியவங்க வாழ்ந்த இந்த மண்ணில் பிறந்துட்டு அவன் ஆம்பளடி இப்படி தான் இருப்பான் அப்படின்னு வேற யாரும் சொல்கிறதில்ல, அந்த பையனை பெற்ற அம்மாவே சொல்ல தான் செய்கிறோம். ஆணோ பெண்ணோ எந்த குழந்தையா இருந்தாலும் சரி, அந்த குழந்தைக்கு நல்ல கல்வி ஆரோக்கியமான வாழ்க்கையை கொடுக்கறது எவ்வளோ முக்கியமோ அதை விட ரொம்ப முக்கியம் ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கறது, ஒழுக்கத்தோடு வளர்க்குறது. இனிமேல் சீக்கிரம் வீட்டுக்கு வான்னு பொம்பளை பிள்ளைய சொல்லாதீங்க. நைட்டில் வேலை படிப்புன்னு அவளோட ட்ரீம்காகவும் அவள் குடும்பத்தோட வறுமைக்காகவும் போராடிட்டு ஒருத்தி வந்துட்டுருப்பா. அவளை நீ பாதுகாக்கலாம் வேணாம், டிஸ்டர்ப் பண்ணாமல் வீட்டுக்கு வந்து சேருன்னு பசங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. ஒரு பொண்ணை மதிக்கணும், பாதுகாப்பு கொடுக்கணும், அதுதான் வந்து ஆண்மைக்கு அழகுன்னு சொல்லித் தராதீங்க. ஒரு பொண்ணோட விருப்பம் இல்லாமல் அவளை தொடவே கூடாது, அதுதான் மனுஷத்தன்மைன்னு சொல்லிக் கொடுங்க.
உன் உடம்பு மாதிரி தான் ஒரு பொண்ணோட உடம்பும், உன்னோட வாழ்க்கைக்கு ஏற்ற மாதிரி உன் உடம்பு இருக்குது.
மாதவிடாய், குழந்தை பெற்றுக்கிறது, பெற்ற குழந்தைக்கு சாப்பாடு கொடுக்குறதுன்னு அவளோட பொறுப்புக்கு ஏற்ற மாதிரி அவளோட உடம்பு இருக்குது, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிக் கொடுங்க. நெக்ஸ்ட்டு ஜென்ரேஷன் பாலியல் வன்கொடுமை, செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்கணும். அந்த பொறுப்பு பெற்றவங்க கையில் தான் இருக்குது. பொண்ணை பெற்றவங்களுக்கெலாம் நிறைய சொல்லிட்டாங்க. இந்த வீடியோ மகன்களை பெற்றோர்களுக்காக.